கடவுளே சாமி என்னடா பண்ணுறது. இப்படி தான் நம்ம வீட்டு பிள்ளை ஷூட்டிங் இருக்கப்ப டக்குன்னு வேலராமூர்த்தி அண்ணன் வந்தார். ஆகா இவர் இப்போ நானும் எஸ்கே தம்பி எப்பவுமே ஏதாவது ஒன்று பேசிட்டே போக முடியும், சும்மா இருக்க மாட்டோம்னே. தம்பி அண்ணன் பயங்கரமான எழுத்தாளர் தெரியல, ஆமாம் மாட்டார், நம்ம ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சு விடுவோம். அண்ணே அந்த down the earth the way அந்த புக் படிச்சுங்க எஸ்கே அண்ணன் கேட்பாப்புல. தம்பி ஐயோயோ என்ன மாதிரி புத்தகம் த கிரிங் அவன் தானே எழுதுனது அது தம்பி, சரியானது தம்பி. அப்போ இன்னொரு புக்கு யார் தம்பி, ஸ்டேட் த வே, அது நல்ல சீனுக்கண்ணு தேவர் தம்பி. அப்படியா, என்ன தம்பி அது சரியான புக்குன்னு அது, நீங்கள் அந்த புக்கை படிச்சு இவர் பார்த்துக்கிட்டே இருப்பார். என்னடா ஸ்டேட் த வேன்றாங்க, டவுன் the வாட்டர்ன்றாங்க, இது என்ன புத்தகமாக இருக்கும் அப்படி. நாங்கள் ஒரு ஒரு புத்தகமும் தம்பி அந்த வாடிப்பட்டி வரதராஜ பெருமாள் ஒன்று பண்ணாமல் ஒரே ஒரு புத்தகம், சின்ன புத்தகம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன தம்பி அது ஆறாவது, அது நீங்கள் எந்த புக்கு படிச்சீங்க? இந்த ஆறாவது பாகம் தம்பி அண்ணன் அதில் மூணாவது பாகம் படிங்க, மிரட்டி இருப்பா பொண்ணு. இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தார். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அப்படியே வந்தது, அண்ணன் அவர் எதோ கண்டுபிடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேனே, உங்களுக்கு தானே வரும், உங்களை கூப்பிடுவார். ஏன் தம்பின்னு? இல்லை இல்லை அவர் என்கிட்ட கேட்டார், சூரிய தம்பி புத்தகம் படிக்கிற பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்டாரு. ஏதோ ஒரு பேர் சொல்கிறாப்புல, கிரைங் அப்படின்றாப்புல, டவுன் the வாட்டர்ன்றாப்புல, ஸ்டேட் த வேன்றாரு, என்ன புத்தகம் இதெல்லாம்? அண்ணன் புத்தகம்லாம் இருக்க மாட்டாருன்னே, ரொம்ப புத்தகம் பிரியது அப்படியான்னு சொல்லிட்டு மறுநாள் என்னை கூப்பிட்டு விட்டுருந்தார் கேரவனுக்கு. தம்பி போங்க கூப்பிட்றான்னு. மேலே போனேன், குற்றப்பரம்பரை ஒரு புத்தகத்தை கொடுத்தாரு, இன்னும் ரெண்டு புத்தகத்தை கொடுத்தாரு. தம்பி நம்ம புத்தகத்தை படிச்சிங்களா இல்லையா? அண்ணன் குற்ற பரம்பரை.